கைலாயத்தில் முருகனை போல இருந்தவர் முருக சாரூபம்னு பேர். முருக சாரூபம். முருக சாரூபம்னா முருகனை போல ஆறுமுகம் 12 திருக்கரத்தோட வேல் மயிலோட கந்தலோகத்தில் இருப்பவர்கள். சாலோக சாமீப சாரூப சாயுச்ச என்கின்ற நான்கு வகையிலே மூன்றாவதாயிருக்கிற சாரூப நிலையில இருந்த ஒருவர் தான் திருஞான சம்பந்தர். சீர்காழியில் வந்து அவதாரம் பண்ணினார். சீர்காழியில் சிவபாத விரதையர் பகவதி அம்மையாருக்கு புத்திரராக அவதாரம் பண்ணினார். உபயகுல தீப துங்க விருது கவி ராஜசிங்க உரை புகலியூரில் என்று வருவோனே என்பது திருப்புகழ். அதனாலே அப்படி திருஞான சம்பந்தர் வந்து அவதாரம் பண்ணினாரு. அவர் முருகனுடைய சாரூபம் பெற்றவர். முருகனுடைய சாரூபம் பெற்ற ஒருவர் தான் அபர சுப்பிரமணியம்னு சொல்றது. அவர் தான் வந்து திருஞான சம்பந்தரா வந்தார். இவ்வளோ வந்தாரா? இப்போ முருகனுக்கு பால் கொடுத்தாள்ல உமாதேவி, முருகனுக்கு பால் கொடுத்தாளா? அதே முருகனுடைய அம்சமாக பிறந்த ஞான சம்பந்தருக்கு உமாதேவி வந்து பால் கொடுத்தான். ஆகையினாலே இப்படி உமாதேவி பால் தந்து அந்த பாலை பாட்டாக பாடி தந்தார். பால் பாட்டாக வந்தது. பால் பாடலாகணும்னா என்ன பண்ணுறது? பானாவுக்கு இல்லைன்னாவுக்கு நடுவில் ஒரு டாப் போட்டால் என்ன ஆகும்? பாடு, பால் பாடல், பால் பாடலாச்சு. அது சிவபிரகாச சாமி சொன்னாரு, ஞானசம்பந்தர் பாலை உள்ளே விழுங்கலே, அதை பாட்டாக மாற்றி எம்முடைய செவியில ஊற்றினார்னார். பூவான் மலிமணி நீர் பொய்கை கரையினியர் பாவான் மொழிஞான பால் உண்டு. இந்த லைட் இல்லாமல் தான் நல்லா இருக்கும். நாவான் மொழி பாவான் மொழிஞான பாலுண்டு நாவால் மரித்தன் செவியமுதாய் வார்த்தவரான் தண்டை விரித்தன் கமலமே வீடு.